அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய பதிவு இழந்த பணம் நகை திரும்பி கிடைக்க செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு முறை, நூறு சதவீதம் பலன் கொடுக்கும் பரிகாரம். இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறத உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமோ நகையோ இதை வந்து அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அவங்க கேட்குறாங்கன்னு கொடுத்து அதை திரும்ப கிடைக்காம நிறைய கஷ்டம், மனவேதனை, மனப்போராட்டம், வீட்டில் தெரிஞ்சால் பிரச்சனை, வெளியே வாங்கி கொடுத்த இடத்துல பிரச்சனை, இப்படி ஊர் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறோம். இதுக்கெல்லாம் தீர்வு வேணும். உழைச்ச பணம் நகை திரும்பி நம்ம கைக்கு கிடைக்கணும். அதுக்கு செய்ய வேண்டியதுதான் இந்த முறை. சப்போஸ் நான் கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்கேன், நண்பர்கிட்டையோ சொந்தக்காரங்கிட்டையோ ஒரு நகையோ பணமாக வாங்கிட்டேன், திருப்பி கொடுக்க முடியாமல் தவிக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செஞ்சால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும், நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, பரிகாரம் பண்ணுங்கள், நூறு சதவீதம் கன்ஃபார்மாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, செவ்வாய்க்கிழமை வீட்டில் ஒரு வெத்தலை, கொஞ்சம் செந்தூரம், நல்ல செந்தூரமாக வாங்கிக்கோங்க. கோயில் கடைகளில் கிடைக்கும், பூஜை ஜாமான் விற்கிற கடையில் செந்தூரம்னு கேளுங்க, ஒரிஜினல் செந்தூரம் வாங்குங்க. செந்தூரம், ஒரு வெற்றிலை, ஒரு அஞ்சு ரூபா காயின், கொஞ்சம் வெள்ளை கலர் நூல், இதை எடுத்து வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு குளித்து சுத்தமாக குளிச்சுட்டு நேராக ஆஞ்சநேயர் பகவான் படத்துக்கு முன்னாடி உட்காந்து, ஆஞ்சநேயர் வந்து ராமதூதன், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர், நியாயமான ஒரு விஷயத்தை ரொம்ப எளிமையாக ஜெயிக்க வச்சு கொடுப்பவர். அவர் முன்னாடி உட்காந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு அந்த அஞ்சு ரூபா காயினை காய் வெத்தலையை எடுத்து அஞ்சு ரூபா கா செந்தூரம் கொஞ்சம் வச்சு அது மேலே அஞ்சு ரூபா காயினை வச்சு மடித்து வெள்ளை நூல் போட்டு கட்டிடுங்க. ஒரு பொட்டணம் மாதிரி கட்டிடுங்க. கட்டி கையில் வச்சு ஆஞ்சநேயர் பகவான் மனதார பிரார்த்தனை பண்ணி, பகவானே எனக்கு இந்த பணம் நகை இவங்ககிட்ட கொடுத்துருக்கேன், என்கிட்ட எனக்கு திருப்பி தரமாட்டுறாங்க, எனக்கு வாங்கி கொடுங்கன்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி ராமநாமம், ஸ்ரீராமன் சொன்னால் ஸ்ரீராமன் சொன்னாலும் சரி, ராமஜெயம் சொன்னாலும் சரி, நூற்றி எட்டு முறை கையில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி முடித்த உடனே உங்களோட செயலும் சிந்தனையும் உங்கள் வேண்டுதலில் மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த கான்செப்ட்லையும் இருக்கக்கூடாது. நேராக அப்படியே நேராக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் அவருக்கு ரெண்டு தீபம் நெய் தீபம் ஏற்றிட்டு துளசி கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு இந்த நீங்கள் கொண்டு போன அந்த அஞ்சு ரூபா காயின் அந்த பொட்டணத்தை அவரோட பாதத்தில் சேர்த்துருங்க. சேர்த்து அங்கே உட்காந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தேழு முறையாவது ஸ்ரீராம ஜெயம், சொல்லிவிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வந்துடுங்க. இது மாதிரி பதினோரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. நீங்கள் இழந்த பொருட்கள், பணம், நகை உங்களை கட்டாயம் வந்து சேரும். அப்படி நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாமல் இருந்தாலும் அதை அடைக்கிறதுக்கு, அதை திருப்பி கொடுக்கறதுக்கான வழிமுறையை அந்த ஆஞ்சநேயர் பகவான் நிச்சயம் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இது என்னுடைய அனுபவம், நூறு சதவீதம் வெற்றி கொடுத்த அனுபவம். பயன்படுத்தி பாருங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். எத்தனை வருஷம் ஆயிருந்தாலும் சரி, யார்கிட்ட கொடுத்துருந்தாலும் சரி, அதுக்கான சோ விஷயத்தை பகவான் நிச்சயம் ஆஞ்சநேயர் பகவான் உங்களுக்கு வழி நடத்தி கொடுப்பார், ஜெயிச்சு கொடுப்பார். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் ஐடியில் தெரிவிங்க. கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இந்த நம்பருக்கு வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. இது என்கிட்ட அடுத்து நிறைய கேட்கப்பட்ட கேள்வி, இதுதான் வேணும்னு சொல்லி இருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த பதிவு பதிவு. நீங்கள் கேட்குற கேள்வியை சம்மந்தப்பட்ட பதிவு தான் நான் கொடுப்பேன் உங்களுக்கு. நல்லது நண்பர்களே, நன்றி. மீண்டும் உங்களை வேறு ஒரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.